வாங்க, welcome to Vennila Narayanavanam channel. வாங்க வாங்க, வணக்கம், காலை வணக்கம். பவானி, ஹாய் பவானி, என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு சனிக்கிழமை, தழுக்கு போடுற சனிக்கிழமையா மாமூல் சனிக்கிழமையா? நம்ம ஊரில் எப்போ போடுவீங்க தழுக்கு சொல்லுங்க. வாங்க, இருபது பேர் இருக்கீங்க, வாங்க. Vennila Narayanavanam சேனல் அன்புடன் வரவேற்கிறது. வாங்க, அன்பாகவும் நட்பாகவும் பேசலாம். நாற்பத்தோரு பேர் இருக்கீங்க, வாங்க. ப்ளீஸ் வெயிட்டிங். லைவில் வெளியில் எது காத்துக்கிட்டு இருக்கீங்க? லைவ்க்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்க. Please come. Bhavani hi, like ஒன்று போடுங்க ப்ளீஸ் லைக். ஓ என்ன யாருமே வரல லைவ்ல வரைக்கும். முப்பத்தாறு பேர் நிற்கிறீங்க, அப்படியே வரலையே. அம்மா வரணுமா? அவங்க தூங்குறாங்களேப்பா. மதுரை வீரந்தானே என்ன உசிப்பை விட்டு நீனே, இப்போ மதுரை பறக்கும் பாரு, மதுரை வீரந்தானே. என்ன பவானி ரிப்ளை காணோம்? லைக் பண்ணுங்க. வாங்க ப்ளீஸ். நான் நாற்பத்தி ரெண்டு மெம்பர்ஸ் இருக்கீங்க, ஒருத்தர் கூட கமெண்ட் வைக்கலையே, கமெண்ட் பண்ணுங்க.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போது ராஜா, காட்டு வெள்ளம் போல விட்டு ஓடு ராஜா, ஓ நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் காத்திருந்து பாரு ராஜா. அடிமை என்னுடம்பில் ரத்தம் எதுக்கு, ஆசைப்பட்ட கோபத்தில். கரண்ட்டு போய்விட்டது. என்னடா வியூஸ் நல்லா வருதேன்னு பார்த்தேன். நம்ம கேரளா நல்லா இருக்குது. லிங்கேஷ் சொல்லுங்க ப்ளீஸ். லிங்கேஷ் வாங்க. புது வரவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை. கரண்ட்டு போய் விட்டது, அதனால் இடத்த மாற்றிக்கிட்டு இருக்கேன். வாங்க லிங்கேஷ், எப்படி இருக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? ஸ்கூலுக்கு போகிறீங்களா? காலேஜ் போகிறீங்களா? சாப்பிட்டேச்சா? நரிக்கூட்டம் நரிக்கூட்டம் வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க லிங்கேஷ். இன்னைக்கு வியூஸுக்கு ஓரளவுக்கு வர்றீங்க, ஆனால் ஒருத்தர் கூட கமெண்ட் வைக்க மாட்டீங்க. வாங்க லிங்கேஷ், எந்த ஊர்?
லிங்கேஷ் திரு லிங்கேஷ் லிங்கேஷ் போதுமா?
சரி, அறுபது மீட்டர் ஐம்பது மீட்டர் கூட ஓட்டலன்னா என்ன இது?
ஹாய் ஹாய்மா லிங்கேஷ் சொல்லுங்க ப்ளீஸ்.
ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்
அண்ணா லிங்கேஷ் திரும்பி சொல்லு.
ஓட்டி ஆகணும்னு
லிங்கேஷ் சொல்லுங்க. கமா லைக் ஒன்று வைங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள். பவானி வந்தீங்க, ஒன்றும் ஒரே ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிட்டீங்க, லைக்கே போடாத போயிட்டீங்க. லைக் போடுங்க லிங்கேஷ், ஃபஸ்ட்டு லைக் உங்கள்தான் இருக்கட்டும்.
அப்படி இப்படி என்ன இப்படி பேசுறேன்னா அஞ்சு அஞ்சு வர்றதுக்கு இன்னும் நான் ஏன் தள்ளி வரணும்? நான் அஞ்சு வர்றது நான் ஏன் வர மாட்டேனா? வந்த யாரை என் வீட்டுக்காரர் என்ன ஏற்பட்டு கேட்டா அந்த உள்ள
வாங்க ப்ளீஸ்.
அந்த அஞ்சு வர்றது நான் ஆறு மணிக்கு நான் எட்டரைக்கு வந்து ஒரு மணிக்கு ஓட்டுதவா?
ம் போயிடலாம். நாளைக்கு போயிடலாம். நான் நல்லா இருக்குதா?
அதுக்கு அவன் விடுறதா?
பாத்தியா
சர்க்கிள் கொடுத்தாதான் கேட்க நம்பிக்கை இல்லைண்ணா. சர்வீஸ் தொழில் என்ன பண்ண தொழில் இருந்தா எப்படி? ஏதோ காரணம் கத்தா லீவு போடு, வானா இல்லை உடம்பு சரியில்லை, அதெல்லாம் நீ உம்பாடுக்கு அவன் உம்பாடுக்கு அவன் வந்து அந்த சர்வீஸ் நான் எனக்கே தாள் நான் போட்டுக்கூடாதா? அவன் கூட்டு போட்டு நீ வேணாம்.
நான் வரவே மாட்டேங்குது, ஒருத்தர் கூட வர மாட்டேன்றாங்க. ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் மட்டும் காட்டுது.
என்ன தெரிஞ்சுங்கிறானே, அப்புறம் ஆ ஊ ஆ
லிங்கேஷ் லைக் பண்ணுங்க. பாப்பா நியாஸ் எப்படி இருக்கிற? அனைவரும் சாப்பிட்டாச்சா? எல்லாம் சாப்பிட்டாங்க. லைக் டன்னு, ஃபஸ்ட் லைக் நீ தான் போட்டிருக்க. ரெண்டு பேர் வந்தாங்க, லைக்கே போடலை. என்ன பண்ணுற? கடையில் இருக்கிறியா? அம்மா என்னம்மா? நியாஸ் அம்மா கொஞ்சம் உறக்கத்தில் இருக்கிறார்கள்.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
அம்மா என்னம்மா காலையிலேவாம்மா தூக்கம்? என்ன சாப்பிட? இட்லி கடலப்பருப்பு சட்னிப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எப்படி போகுது லைஃபு? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? வீட்டில் அனைவரும் நலமாக இருக்கிறாங்களா? யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே?
இன்னைக்கு பேங்க் கிடையாது. இன்னைக்கு நாலாவா.
தோசை கார சட்னிப்பா, செம்ம காம்பினேஷனு. எங்கள் வீட்டில் தான் தோசையே வரமாட்டேங்குதுப்பா, என்ன பண்ணுறது? அம்மா என்னம்மா
என்னப்பா?
கேட்டாங்கப்பா. கேட்டுச்சா சவுண்டு? என்னப்பா எத்தனை இருக்காங்க கமெண்ட்ல? நான் கேட்கும்போதே முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க, இப்போ இருபத்தஞ்சு பேர் காட்டுது.
சொல்லுப்பா.
நைட் லைவ் போடுங்கப்பா எயிட் தேர்ட்டி டைமுக்கு லைவ் போடலாம்ப்பா. இந்த மாவு அரைக்கிறவங்க வந்து அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, வர்றாங்க போகிறாங்க, நின்றுன்னு பார்க்குறாங்க, ஏதோ பேசுகிறாங்க இவங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. எயிட் தேர்ட்டிக்கு தான் வீடியோவே எடுக்கிறோம், ஷார்ட் வீடியோங்கெல்லாம். அதனால் லைவ் போடுறதுக்கு லேட் ஆகி போகுது. ஒரே லைக் தான் இருக்குது. ஆண்டவன் படைச்சா விதித்த கொடுத்தா அனுமதி ராஜானா வெறிச்சான், அனுமதி ராஜானா வெறிச்சான்.
திரும்ப நீ வாடனி ராஜா. ரெண்டு லைக் விழுந்திருக்குது. வாங்க கமெண்ட் வாங்க ப்ளீஸ். எவ்வளவு நேரம் தான் இப்படியே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது? நீங்க யாரும் லைவுக்கு வரவில்லையே. வாங்க லைவ் பேசலாம், அன்பாகவும் பண்பாகவும். என்ன நினைக்கிறீங்க எங்க சேனலை பத்தி? நீங்க சொன்னால்தானே எங்களுக்கு தெரியும். விழுந்து போச்சு, பத்தே பேர் தான் இருக்காங்க. இன்னும் நவரவே நவராது. சுகுமார், ஏதாவது கிலுகிலுப்பா பேசுங்க, அப்பதான் வருவாங்க. என்ன கிலுகிலுப்பா பேசினாலும் யாரும் வர மாட்டாங்க. சுகுமார், நீங்களாவது வந்தீங்களே. ஒர்க்கும் போறோம்பா, இப்பதான் ஒர்க்குக்கு போக போறீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம், போய் வாருங்கள். ம், கிலுகிலுப்பா பேசணும் என்றாரு சுகுமார். எப்படி கிலுகிலுப்பா பேசுவது சொல்லுங்க சுகுமார். ஆமாம்பா.
ஆமாம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது பாப்பா நீங்கள். <laughs> அப்படிலாம் இல்லை சுகுமார், கமாண்டில் வந்துக்கிட்டே இருந்தால் அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். யாருமே கமாண்டில் வராத, நான் மாட்டும் எப்படி தனியாக பேசுறது? சும்மா கிளு கிளுப்பாப்பா. புதன்கிழமை திருத்தணிக்கு போயிட்டு இருந்தாங்க அம்மா, விக்கி, சிஸ்டர்லாம். அப்போ யாரோ நாலு பேர் டிக்கெட்டு வாங்காத ஏறிட்டாங்களாம் ட்ரெயினை. நல்ல வேளை நம்ம ஆளுங்க டிக்கெட்டு வாங்கிட்டாங்க. வாங்கலைன்னா என்ன ஆகிறது? கொண்டு போன அமௌண்ட்டே கம்மி, அங்கேயே ஃபைன் கட்டிட்டு அங்கேயே உக்காந்துருக்க வேண்டியது தான். என்ன பண்ணுறது? புரட்டாசி சனிக்கிழமையாப்பா, புரட்டாசி சனிக்கிழமை தான் இன்னைக்கு. தழுக்கு போகிற வாரம் இல்லை, அது நான் வர வாரம் தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஆச்சு. மழை வேற, அதிகபட்சமான மழை பெஞ்சதுனால அவங்களுக்கு ரொம்ப சிரமமாகி போச்சு போகிறதுக்கு வரத்துக்கு. அங்கே எடுத்த சாட்டு தான் அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பத்து வண்ண ரவிக்கை போட்டு. ஓ ஆமாம் ஆமாம், வந்தார வாழ வைக்க ஊரு இது, வந்தார வாழ வைக்க ஊரு. என்ன சுகுமார் ஒரே கமாண்ட்ல போயிட்டீங்க? பார்த்தேன்பா, சூப்பராக இருக்குதுப்பா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு மாதிரியா போகணும்னு பார்த்தேன். நாற்பது ஐம்பது பேர் காட்டுறதை தவிர யாருமே கமெண்ட் பண்ணலையே. விஜய் அண்ணா, அமுல் பேபி தம்பி இன்னும் யாரும் வரல. அமுல் பேபி தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு இருப்பாரு. விஜய்க்கு நேற்று லீவ் இல்லவா, இன்னைக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும்.
நைட்டில் லைவு போடுங்கப்பா, பார்ப்போம். போடலாம் போடலாம். எங்கே தான் போகிறாங்க? யாருமே கமாண்டுக்கு வர மாட்டுறாங்க. சுகுமார் போயிட்டீங்களா? எப்படி ஒரு ட்விஸ்ட்டு பாருங்க. டிக்கெட்டே எடுக்காது இருந்தால் என்ன ஆயிருக்கும்? டிடிஆர்கிட்ட மாட்டியிருப்பாங்க. லைவ்ல ஒரு சின்ன மாற்றம் தெரிகிறதுப்பா. அது நைட் லைவ். லைவில் சின்ன மாற்றம் தெரிகிறது. என்ன மாற்றம் தெரிகிறது? அதன் நைட்டா? நெக்ஸ்ட்
எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவ.
நெக்ஸ்ட் லைவ்ல சொல்றீங்களா? ஓகே. என்ன மாற்றம் தெரிகிறது நியாஸ்? சொன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன்ல.
எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும்.
ஓ சாப்பிட்டுக்கினே இருக்கிறேன், வரேன் இரப்பா. ஓகே பாய் நியாஸ். ஒர்க்குக்கு கூப்பிட்றாங்க, போய் பார்ப்போம். நைட்டு பார்க்கலாம். பாய்.